வணக்கம் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும் அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் அமர் போய் சேருவதற்கு முன்பாகவே பட்டாபிஷேக செய்தியை அறிந்த சுமித்ரை கௌசல்யின் மாளிகைக்கு வந்திருந்தார் சீதையும் லக்ஷ்மணனும் செய்தி தெரிவிக்கப்பட்டு அங்கே அழைத்து வரப்பட்டிருந்தார்கள் சுமித்ரே லக்ஷ்மணன் சீதை ஆகியோரால் உபசரிக்கப்பட்டவளாகவும் மகாவிஷ்ணுவை மனதில் ஜபித்து கொண்டிருந்தவளும் ஆகிய கௌசல்யை முறையாக வணங்கிவிட்டு ராமர் பேசத் தொடங்கினார் தாயே மக்களை பாதுகாக்கும் பொறுப்பு மன்னரால் எனக்கு அளிக்கப்பட இருக்கிறது நாளைய தினம் எனக்கு பட்டாபிஷேகம் நடக்கப் போகிறது சீதையுடன் கூடி விரதங்களை அனுஷ்டித்து இன்றைய இரவை கழிக்க வேண்டும் என்றும் மன்னர் எனக்கு உத்தரவிட்டிருக்கிறான் ஆகையினால் வழக்கத்தையும் மரபையும் ஒட்டி என்னென்ன மங்கள காரியங்களை செய்ய வேண்டுமோ அவற்றை வைதேகிக்கும் எனக்கும் செய்து அருளுங்கள் ஆனந்த கண்ணீரை சொரிந்த வண்ணமாக ராமரை பார்த்து கௌசல்யை பேசினால் குழந்தாய் ராமனே நீ பல்லாண்டு காலம் நீடூலி வாழ்வாயாக ராஜ்ய லக்ஷ்மியுடன் போகின்ற நீ என்னையும் சுமித்திரையையும் சார்ந்த சுற்றோர்களையும் எல்லாம் மகிழ்விப்பாயாக உனது தந்தை தசரத மன்னரும் உனது நட்குணங்களினால் பெரிதும் திருப்தியுற்றி இருக்கிறார் இப்படிப்பட்ட மகனை பெற்றெடுத்த நான் பெரும் பாக்கியம் செய்தவள்தான் இப்படி கௌசலியை பேசியவுடன் ராமர் கை கூப்பியபடி அமர்ந்திருந்த தனது தம்பியான லக்ஷ்மணனை பார்த்து எனது உடலுக்கு வெளியே உளவி வரும் எனது ஆத்மா போன்ற லக்ஷ்மணா நான் அடைய இருக்கும் ராஜ்ய பதவி உனக்கும் சொந்தமானது என்னுடன் இருந்து இந்த ராஜ்யத்தை நீ ஆட்சி புரிய வேண்டும் அரியாசனத்தில் அமர்வதால் கிடைக்கக்கூடிய சுகங்களையெல்லாம் நீயே அனுபவிப்பாயாக லக்ஷ்மணா ராஜ்யத்தையும் செல்வத்தையும் ஏன் உயிர் வாழ்வதையும் கூட நான் உன் பொருட்டே விரும்பி ஏற்கிறேன் என்று புன்சிரிப்புடன் கூறிவிட்டு சுமித்ரையையும் கௌசல்யையையும் மீண்டும் ஒருமுறை வணங்கி சீதைக்கு விடை கொடுத்து அவளது மாளிகைக்கு அனுப்பிவிட்டு தனது மாளிகைக்கு சென்றார் ராமர் கௌசல்யின் மாளிகையில் இவ்வாறு நடந்து கொண்டிருக்கும் போதே தசரதர் வசிஷ்டரை அழைத்து செல்வம் புகழ் அரசுரிமை ஆகியவற்றை உறுதியாக அடையும் பொருட்டு ராமர் மேற்கொள்ள வேண்டிய விரதம் ஆகியவற்றில் எந்த ஒரு குறையும் நேராமல் இருக்கும் வகையில் அவற்றை நடத்தி தருவதற்காக நீங்கள் இப்பொழுதே ராமரிடம் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் மந்திரங்களில் எல்லையே அறிந்தவரும் எல்லாவற்றையும் முழுமையாக உணர்ந்தவரும் பெரும் கீர்த்தி பெற்றவரும் விரதங்களிலிருந்து நழுவாதவருமான வசிஷ்டர் ரதத்தில் ஏறி அமர்ந்து ராமருடைய மாளிகையை சென்று அடைந்தார் வசிஷ்டர் வருவதை அறிந்த ராமர் அவரை எதிர்கொண்டு அழைத்து தேரிலிருந்து கை கொடுத்து இறக்கிவிட்டார் இதன் பின்னர் மாளிகையினுள் சென்று ராமரும் சீதையும் கடைபிடிக்க வேண்டிய விரதங்களை தொடங்கி வைத்துவிட்டு ராமருடைய மாளிகையிலிருந்து வெளியேறிய வசிஷ்டர் கண்ணுக்கெட்டிய கெட்டிய தூரமெல்லாம் மக்கள் வெள்ளத்தை கண்டார் சற்றும் இடைவெளி இல்லாமல் மக்கள் தெருக்களிலெல்லாம் கூடி நின்று ராம பட்டாபிஷேகத்தை குறித்து பெரும் ஆரவாரம் செய்த வண்ணம் இருந்தனர் வீதிகளும் வீடுகளும் விசேஷமாக அலங்கரிக்கப்பட்டிருந்தன அடுத்த தினம் பட்டாபிஷேகம் என்பதால் எல்லா மக்களும் சூரிய உதயத்தை ஆவலோடு எதிர்பார்த்திருந்தனர் மிகவும் சிரமப்பட்ட அந்த மக்கள் கூட்டத்தை விலக்கிக் கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி தசரத மன்னரின் மாளிகையை அடைந்த வசிஷ்டர் ராமர் கடைபிடிக்க வேண்டிய விரதங்களை ஆரம்பித்தாகிவிட்டது என்ற செய்தியை மன்னருக்கு தெரிவித்தார் பின்னர் வசிஷ்டரின் உத்தரவை பெற்று தசரத மன்னர் தனது மாளிகைக்கு சென்றார் ராமர் வசிஷ்டர் விதிப்படி விரதத்தை அனுஷ்டித்து கொண்டு பூஜையை செய்து அக்னி காரியங்களை முறையே நடத்தி அதன் பின்னர் தற்பை பையை கீழே பரப்பி அதன் மீடு படுத்துக்கொண்டு உறங்கிவிட்டு பொழுது விடுவதற்கு முன்பாகவே எழுந்து வாத்தியக்காரர்களின் பாட்டுகளை கேட்டு கொண்டும் பண்டிதர்கள் உரைத்த மங்கள வார்த்தைகளை கேட்டு கொண்டும் இருந்தார் நகரமெங்கும் ஒழித்த இந்த நல்ல சப்தங்களை கேட்டு மக்கள் ராமர் முறையே தனது விரதங்களை கடைபிடித்து முடித்து விட்டார் என்பதை அறிந்து மகிழ்ந்தனர் நம்மையெல்லாம் காக்கும் பொறுப்பை ராமர் ஏற்க போவதால் நாம் பெரும்பாக்கியம் செய்தவர்களாகிறோம் கருவம் துளியும் இல்லாதவரும் முழுமையாக கற்றறிந்தவரும் தருமம் தவறாதவரும் உடன் பிறந்தவர்களிடம் பேரன்பு கொண்டவரும் எல்லா மக்களையும் உடன் பிறந்தவர்களாகவே எண்ணுகிறவரும் ஆகிய ராமரை இளவரசராக பதவியேற்க வழி செய்த தசரத மன்னர் நீடூழி வாழ வேண்டும் என்று மக்கள் பேசிக் கொண்டனர் கிராமத்து ஜனங்களும் பட்டினத்துக்கு வந்து சேர்ந்து விட்டபடியால் தெருவெங்கும் கூட்டம் நிரம்பி வழிந்தது அந்த கூட்டத்தின் இடையே எழுந்த பேச்சு ஒலி கடலின் பேரோசை போல் முழங்கியது அயோத்தி மாநகரம் இந்திரனின் பட்டினம் போல் காட்சி அளித்தது மலர்களால் நிரப்பப்பட்ட தெருக்கள் தண்ணீர் தெளித்து சுத்தமாக்கப்பட்டிருந்த ராஜ வீதிகள் வழக்கத்தை விட அதிக அழகுடன் விளங்குகிற நகரம் என்ற அபூர்வமான காட்சியை கைகேகியினுடைய மாளிகையின் மேல் தரத்திலிருந்து மந்தரை பார்த்தால் மந்தரையின் பெற்றோர் யார் என்பதோ அவள் எங்கே பிறந்தாள் என்பதோ அவளை பற்றிய வேறு விவரங்களோ எவருக்குமே தெரியாது ஆனால் தசரதரை மணந்து கொண்டு கைகேயி அயோத்திக்கு வந்தபொழுது அவளுடன் கூடவே அவளுக்கு உதவியாக இருப்பதற்காக கைகேயின் தகப்பனாரால் அவள் அனுப்பப்பட்டிருந்தால் சந்தனம் முதலிய வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டு மக்கள் கூட்டம் தெருக்களை நிரம்பியிருப்பதை அவள் பார்த்தாள் பண்டிதர்கள் வேத கோஷங்களை எழுப்பிக் கொண்டு தெருவில் செல்வதை அவள் கவனித்தாள் பல வீதிகளிலும் யானைகளும் குதிரைகளும் அணிவகுக்கப்பட்டு கொண்டிருப்பதை அவள் கண்டாள் வாத்தியங்களின் முழக்கம் பாடகர்களின் இசை மக்களின் உற்சாகம் இவையெல்லாம் அந்த நகரத்துக்கு பெரும் பொலிவை ஊட்டி கொண்டிருப்பதையும் அவள் கவனித்து இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று தெரிந்து கொள்ளும் ஆவலால் தூண்டப்பட்டால் முன்னோர் சமயம் சிறு குழந்தை ராமனை கவனித்து கொள்ளும் பணி இருந்த பெண் அப்பொழுது மந்தரையின் அருகில் இருந்தால் மந்தரை அந்த பெண்ணை பார்த்து கௌசல்யின் மாளிகை வாயிலில் பெரும் கூட்டம் நிற்க காண்கிறேன் அங்கு மக்களுக்கெல்லாம் செல்வம் தானமாக வாரி இறைக்கப்படுகிறது ராமரை பெற்ற அந்த கௌசல்யையோ பணத்தை கையிலிருந்து எளிதில் விடாதவள் அப்படிப்பட்டவள் இன்று ஏராளமான தானம் செய்கிறாள் போலிருக்கிறது மக்களும் பெரும் உற்சாகத்துடன் நகரமெங்கும் தெருக்களில் கூடியிருக்கிறார்கள் அலங்காரங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன வாத்தியங்கள் வாதியங்கள் முழகுகின்றன இதற்கெல்லாம் என்ன காரணம் உனக்கு தெரிந்தால் சொல் என்று கேட்டாள் இவ்வாறு மந்தரை என்கிற கூனியால் கேட்கப்பட்ட அந்த பெண் உண்மையான மனமகிழ்வுடன் அவளுக்கு தகவலை தெரிவித்தால் கோபத்தை அளித்தவரும் பாவமற்றவருமான ராமருக்கு இளவரசராக பட்டாபிஷேகம் செய்து வைக்க தசரத மன்னர் முடிவெடுத்திருக்கிறார் பொழுது விடிந்த பிறகு பட்டாபிஷேகம் நடக்க இருக்கிறது இதனால்தான் மக்களின் மகிழ்ச்சி வெள்ளம் நகரமெங்கும் பாய்ந்தோடுகிறது என்று கூறினார் மந்தரையின் முகம் சிவந்தது அவள் கடும் கோபம் கொண்டாள் மேல் தளத்திலிருந்து வெகு வேகமாக கீழே இறங்கினாள் பாவ காரியங்களை செய்வதில் முனைப்புடைய அந்த மந்தரை இறைந்து சென்று அந்த மாளிகையில் படுத்து கொண்டிருந்த கைகேயை அணுகினாள் அவளுடைய வார்த்தைகள் கடும் சினத்தோடு பீறிட்டு வந்தன புத்தியற்றவளே உனக்கு பெரும் ஆபத்து நெருங்கி இருக்கிறது இப்படி கவலையற்று அற்று படுத்து கொண்டிருக்கிறாயே இப்பேற்பட்ட பேராபத்து வரப்போவதை நீ உணராமல் இருந்திருக்கிறாயே இப்போதாவது எழுந்திரு விழித்து தன்னுடைய மற்ற இரண்டு மனைவிகளை விட உன்னிடமே தசரத மன்னன் ஆசை அதிகம் வைத்திருக்கிறார் என்று பெருமைப்பட்டு கொள்வாயே அந்த பெருமை போயிற்று நல்ல கோடை காலத்தில் நடி வறண்டு போகிற மாதிரி மன்னன் வைத்திருக்கிற அந்த அன்பு தீர்ந்து போயிற்று இவ்வாறு பேசிய மந்தரையை பார்த்து கைகேயி ஏன் இவ்வளவு படத்தப்படுகிறாய் என்ன நேர்ந்தது எல்லோரும் நலமாகத்தானே இருக்கிறார்கள் என்று கேட்டாள் தன்னுடைய காரியத்தை சாதித்து கொள்ளும் வகையில் பேசுவதில் பெரும் சாமர்த்தியம் கொண்டவளாகிய மந்தரை கைகேயினுடைய நலம் எது என்பது அவளை விட தனக்குதான் தெரியும் என்ற முழு நம்பிக்கையுடன் மீண்டும் பேசினால் தசரத மன்னர் ராமருக்கு இளவரசராக பட்டம் சூட்டப் போகிறார் போகிற இந்த வைபவம் உனக்கு என்றென்றும் துன்பம் தரக்கூடியது உனக்கு நேரப்போகும் ஆபத்து என்னை கவலையில் மூழ்கடித்து விட்டது நான் தீயால் பொசுக்கப்பட்டவள் போல் ஆகிவிட்டேன் உனக்கு ஒரு துன்பம் நேரிட்டால் அது எனக்கும் துன்பமே உனக்கு ஒரு நல்லது நடந்தால் அது எனக்கும் நன்மையே கைகேயி உனக்கு நன்மை செய்வதற்காகவே இப்போது நான் இங்கு வந்திருக்கிறேன் நீ ராஜகுலத்தில் பிறந்தவள் மா மாபெரும் மன்னருக்கு மனைவியானவள் ஆட்சியில் எடுக்கப்படும் நடவடிக்கைகள் பற்றிய அலட்சியம் பெரும் தீமையை விளைவிக்கும் என்பதை நீ ஏன் அறியாமல் இருக்கிறாய் கைகேயி உன் கணவர் உடத்திலால் தர்மம் பேசுகிறவர் உள்ளத்தினால் வஞ்சனை ஒழித்து வைத்திருப்பவர் சொல்லில் இனிமை உடையவர் செயலில் கொடுமை காட்டுபவர் நீயோ வெள்ளை மனம் கொண்டவள் உன்னிடம் கபடம் கிடையாது ஆகையினால் தசரத மன்னரின் உண்மையான எண்ணத்தை அறிந்து கொள்ளாமல் நீ வஞ்சிக்கப்பட்டு விட்டாய் உன்னிடத்தில் நல்ல பேச்சு கவுசல்யைக்கு நல்ல செய்கை என்று செயல்பட மன்னர் முனைந்து விட்டார் கெட்ட நோக்க முடிய அந்த மன்னர் உன் மகன் பரதனை உனது தந்தை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு அவர் இல்லாத நேரத்தில் இங்கே ராமரே இளவரசராக முடிசூட்ட போகிறார் சூதுவாது அறியாதவளே கைகேயி கணவர் என்ற நிலையை பெற்றிருப்பதால் கொடிய பாம்பாகிய அந்த தசரத மன்னனை நீ அணைத்து கொண்டு விட்டாயே மாறுபோடு அணைத்துக் கொள்ளப்பட்ட பாம்பு என்ன செய்யுமோ அதைதான் இப்பொழுது அந்த மன்னர் செய்கிறார் மிகவும் நெருக்கத்தில் வைக்கப்பட்ட பகைவன் என்ன செய்வாரோ அதைதான் இப்பொழுது அவர் செய்கிறார் உன்னிடம் பொய்யாக இனிமை வார்த்தைகளை பேசியே தசரத மன்னர் உன்னை ஏமாற்றி விட்டார் ராமருக்கு பட்டாபிஷேகம் என்பது உனக்கும் உன்னை சார்ந்தவர்களுக்கும் பேராபத்து என்பதே உணர்வாயாக காலம் கடத்தாமல் இந்த சரியான தருணத்தை நழுவ விடாமல் செய்ய வேண்டியதை செய்து உனக்கும் உன் மகனுக்கும் எனக்கும் நேரிட இருக்கும் துன்பத்தை விளக்குவாயாக இவ்வாறு மந்தாரையிடமிருந்து பொங்கி வழிந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த கைகேயி தான் படுத்து படுக்கையை விட்டு எழுந்தாள் பட்டாபிஷேக சிக்கலில் இங்கே மேலும் ஒரு முடிச்சு விழுகிறது ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்விக்க தசரத மன்னர் எடுத்த முடிவு ராமருடைய நண்பர்களால் கௌசல்யைக்கு தெரிவிக்கப்படுகிறது செய்தியை கேள்வி உற்று சுமித்ரே தானாகவே கௌசல்யின் மாளிகைக்கு வந்து சேர்ந்தால் என்றும் வால்மீகி கூறுகிறார் சீதை லட்சுமணன் ஆகியோருக்கு செய்தி தெரிவிக்கப்பட்டு கௌசல்யின் மாளிகைக்கு அழைத்து வரப்பட்டதாகவும் அவர் சொல்கிறார் ஆனால் கைகேகிக்கு யார் மூலமாகவும் செய்தி எட்டவில்லை மாளிகையின் மேல் தளத்தில் நின்று நகரத்தின் திருவிழா கோலத்தை பார்த்த மந்தரை ஏதோ நடக்கிறது என்று சந்தேகப்பட்டு அது என்னவென்று விசாரித்து அறிந்து கைகேயிடம் வந்து தகவலை சொல்கிறாள் அப்போதுதான் பட்டாபிஷேக செய்தி கைகேகிக்கு தெரிய வருகிறது அவளுக்கு ஏன் இது முன்கூட்டையே தெரிவிக்கப்பட வரவில்லை என்ற கேள்வி இந்த பட்டாபிஷேக சிக்கலில் விழுகிற இன்னொரு முடிச்சு ஏற்கனவே நான் குறிப்பிட்டபடி இதை பற்றியெல்லாம் விரைவிலேயே கவனிப்போம் இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்கிரீன்ல வர வீங்கிற ஐக்கான கிளிக் பண்ணுங்க அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும் அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்